கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ராமநாதபுரத்தில் தனியார் பேக்கரி ஒன்றில் இரட்டை கோபுரம் வடிவத்தில் கேக் செய்து பார்வையாளர்களை கவர்ந்து வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஐஸ்வர்யாஸ் பேக்கரிஸ் நிறுவனம் சார்பாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டிற்கு கேக் விற்பனை சிறப்பாக நடைபெறுவது உண்டு. இந்த கேக் விற்பனையை ஊக்குவிக்கும் விதத்தில் ரத்தன் டாடா, பாரதியார், இளையராஜா, மரோடானா மற்றும் உலகக்கோப்பை ஆகியவை கேக் வடிவத்தில் செய்யப்பட்டு கடந்த காலங்களில் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த வருடமும் மலேசியாவில் உள்ள இரட்டை கோபுரம் வடிவத்தில் கேக் செய்து பார்வையாளர்களை ஈர்த்து வருகின்றனர். நூற்றாண்டுக்கும் மேலாக ராமநாதபுரத்திற்கும் மலேசியா நாட்டிற்கும் நிலையான தொடர்பு இருந்து வருகிறது. இந்த வரலாற்று உண்மையை கொண்டாடும் விதத்தில் மலேசியாவின் பெருமைமிகு அடையாளமான இரட்டை கோபுரம் பெட்ரோனஸ் ட்வின் டவர் கேக் வடிவில் செய்யப்பட்டு பொதுமக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. ஐஸ்வர்யாஸ் பேக்கரிஸ் பாரதி நகர் கிளையில் வைக்கப்பட்டுள்ள இந்த கோபுர வடிவ கேக்கினை பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்து செல்வதாக அந்த நிறுவனத்தினர் தெரிவித்து வருகின்றனர்.
வணக்கம், என் பேர் விஜயபாஸ்கரன். நான் ஐஸ்வர்யா பேக்கரியில் சூப்பர்வைசராக இருக்கேன். இந்த கேக் வந்து 50 கிலோ சீனியையும் 200 முட்டையும் கொண்டு 7 அடி உயரத்தில் செஞ்சுருக்கோம். இது வந்து நம்ம பாரதி நகர் கிளையில் இருக்கிறது. வாடிக்கையாளர்கள் சந்தோஷப்படும் வகையில் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வித்தியாசமாக செய்கிற மாதிரி இந்த வருஷம் மலேசியா கோலாலம்பூர் டவர் இரட்டை கோபுரம் செஞ்சுருக்கோம். நன்றி.
ஒவ்வொரு வருடமும் கிறிஸ்துமஸ் நியூ இயர் நேரத்தில் கேக் ஸ்டாச்சு வைக்கிறது வந்து நாங்கள் வழக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா, இளையராஜா, மாரடோனா இந்த மாதிரி வச்சு கேக் ஸ்டாச்சு வச்சுருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மலேசியன் ட்வின் டவர் வச்சுருக்கோம். ராமநாதபுரத்துக்கும் மலேசியாவுக்கும் உள்ள தொழில் ரீதியான ஒரு சிறப்பிக்கும் வகையில் நாங்கள் இந்த தடவை இந்த ட்வின் டவர் பண்ணியிருக்கோம். 50 கிலோ சர்க்கரையும் 50 கிலோ மைதாவும் 200 முட்டையும் சேர்ந்து இதை செஞ்சுருக்கோம். இதை செய்யறதுக்கு எங்களுக்கு 3 நாள் ஆச்சு. இதை வந்து நாங்கள் 3 பேர் சேர்ந்து பண்ணியிருக்கோம். இந்த நேரத்தில் இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னா, மலேசியா கோலாலம்பூரில் எங்களுடைய அடுத்த கிளையை வந்து நாங்கள் கூடிய விரைவில் ஓப்பன் பண்ண போகிறோம்.